Kovai Mirror செய்திகள்.
சர்வதேச சிலம்பம் கமிட்டி சார்பாக சர்வதேச அளவிலான ஐந்தாவது சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டியில் மாணவ, மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். சர்வதேச சிலம்பம் சங்கம் சார்பாக ஐந்தாவது சர்வதேச அளவிலான சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டிகள் கோவை வெள்ளக்கிணறு பகுதியில் உள்ள பள்ளியில் நடைபெற்றது. முன்னதாக போட்டிகளின் துவக்க விழா இன்டர்நேஷனல் சிலம்ப கமிட்டியின் செயலாளர் தியாகு நாகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சர்வதேச சிலம்பம் கமிட்டி தலைவர் முகமது சிராஜ் அன்சாரி கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் மலேசியா, தாய்லாந்து, ஸ்ரீலங்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்தும் உள்நாட்டில் பல்வேறு மாநிலங்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர், வீராங்கனைகள் கலந்து கொண்டனர்.
அங்க நீங்க போய் உட்காரணும். Parents all please go and
பத்து வயசா? பதினொன்னுல இங்கிட்டு வா. பத்து வயசுல இங்க உட்காரு. பதினொன்னா அப்படியே உட்காரு. பதினோரு வயசுங்கடா, இங்க உட்காருங்கடா. ரெண்டு line.
Shamshika Lakshmi parents, please come on stage.
Thank you, sir.
Vigana from Coimbatore.
ஆஹ் இன்னைக்கு வந்து அ- அஞ்சாவது இன்டர்நேஷ்னல் சிலம்பம் சாம்பியன்ஷிப் நடந்துட்டு இருக்கு. அது வந்து இன்டர்நேஷ்னல் சிலம்பம் கமிட்டி ஆர்கனைஸ் பண்ணது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு சிலம்பம் ஆர்கனைசேஷன் இன் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா யுனைடெட் நேஷன் எக்கோசாக்ஸ் அங்கீகாரம் கொடுத்த ஒரு சங்கமாக செயல்பட்டு வருது. ஃபர்ஸ்ட் செவன் இயர்ஸாக பண்ணுறாங்க. ஃபைவ் இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப் சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்டங்கள்லேருந்து தமிழ்நாடு தமிழ்நாடு மாவட்டங்கள் மற்றும் ஏபி, கர்நாடகா, ஆஹ் குஜராத், மகாராஷ்டிரா ஆஹ் மாநிலங்கள்லேருந்து வந்திருக்காங்க. அது போக துபாய், மலேசியா, சிங்கப்பூர், ஆஹ் அப்புறம் ஆஹ் ஸ்ரீலங்கா, இதுலேருந்து கொஞ்சம் சில பார்ட்டிசிபென்ட் வந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து நானூறு பார்ட்டிசிபெண்ட் வந்திருக்காங்க. இந்த நானூறு பார்ட்டிசிபேஷன் எப்படி செலக்ட் பண்ணியிருக்கோம்னா டிஸ்ட்ரிக்ட்.